America தொடர்ந்து இந்தியா மேல பொருளாதார அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்கு. உங்க மேல வரிய விதிப்போம், பெனால்டி கொடுப்போம்னு தொடர்ந்து இந்தியாவை மிரட்டிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல இந்தியா கொடுத்த பதிலடி என்ன? அதே சமயம் இந்தியாவுக்கு ஆதரவா நட்பு நாடா இருந்த ரஷ்யாவும் களத்துல இறங்கியிருக்காங்க. அவங்க வெளியிட்ட அறிக்கை என்ன? இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு சர்வதேச அரசியல்ல அப்படின்றத இந்த தொகுப்புல பார்க்கலாம். Welcome to the K T V, நான் மதுமிதா. அமெரிக்கா கடந்த சில வாரங்களாவே ரஷ்யா கிட்ட இருந்து எதுக்காக கச்சா எண்ணெயை வாங்குறீங்க, நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா எண்ணெய் வாங்குறதுனாலதான் உக்ரைன்ல இவ்வளோ பெரிய போர் நடக்குது அப்படின்னு ஒரு அபாண்டமான ஒரு குற்றத்தை இந்தியா மேல சாட்டினாங்க அமெரிக்கா அதிபரா இருக்கிற ட்ரம்ப் அவர்கள். இது இந்திய அரசியல்ல மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த உலகத்திலேயும் ரொம்ப விவாத பொருளா மாறி இருந்தது. இதுல ட்ரம்ப் சொல்ற காரணம் வெறும் ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறது மட்டும் கிடையாது, இந்தியா மேல வரி கொடுக்கறதுக்கு இன்னொரு காரணமும் அவங்களுடைய வேளாண் பொருட்களை இந்தியாவுடைய சந்தையில விற்கணும்ன்றதுதான் அவரோட குறிக்கோள். ஆனா இதுக்கு இந்தியா ஒத்துக்கல அப்படின்ற ஒரு காரணமும் அவரு இந்தியா மேல தொடர்ந்து வரி விதிப்பை அதிகரிச்சுட்டு வராரு. இதுக்கு முன்னாடி வெறும் இருபத்தஞ்சு சதவீத வரியை மட்டும்தான் உயர்த்தி இருந்தாரு. ஆனா இப்ப கூடுதலா இருபத்தி ஐந்து சதவீதத்தை சேர்த்து மொத்தமா ஐம்பது சதவீதம் இந்தியா மேல வரியை கொடுத்திருக்காரு. இதுக்கு அவர் என்ன சொல்லி வரியை கொடுத்தாரு அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து நீங்க நேரடியாகவும் மறைமுகமாகவும் எண்ணெய் வாங்குறீங்க, அது எனக்கு தெரியும், இதுக்கப்புறம் நீங்க எண்ணெய் வாங்குனீங்கன்னா இதுக்கப்புறமும் இன்னும் அதிகமான வரி விதிக்கப்படும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையை கொடுத்து இந்த வரி விதிப்பை அதிகரிச்சிருக்காரு. இதுக்கு இந்தியா தரப்புல இருந்து சொன்ன முதல் அறிக்கையில என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆரம்ப கட்டத்துல உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் வந்த சமயத்துல நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கினதை நீங்க ஊக்குவிச்சீங்க, நீங்க பாராட்டுனீங்க. ஆனா இப்ப அதை ஒரு குற்றம் சொல்லி ரெட்ட வேஷம் போடுறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு இந்தியா தரப்புல இருந்து கேட்கப்பட்டிருக்கு. அதே சமயம் நாங்க மட்டும் ரஷ்யா கூட வர்த்தகம் வைக்கல, நீங்களும் இப்ப வரைக்கும் ரஷ்யா கிட்ட வர்த்தகம் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. உங்களுடைய நியூக்ளியர் ப்ராடக்ட்க்கு தேவையான மூலப்பொருட்கள், ரசாயனங்கள் போன்றவற்றெல்லாம் ரஷ்யா கிட்ட இருந்து தானே வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்க எப்படி இந்தியாவை மட்டும் உங்களால குறை சொல்ல முடியும் அப்படின்னு இந்தியா தரப்புல இருந்து கேட்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் ரஷ்யாவும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில இந்தியாவுக்கு ஆதரவாகவும் அமெரிக்காவுக்கு எதிராகவும் அவங்க அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்கா ஒரு புது விதமான காலனித்துவத்தை கையில எடுக்கிறாங்க. அதாவது அமெரிக்கா சொல்ற பேச்ச எந்த நாடெல்லாம் கேட்காம இருக்கோ அந்த நாட்டு மேலெல்லாம் வரி கொடுத்து அவங்களுக்கு ஒரு பொருளாதார அழுத்தத்தையும் நெருக்கடியும் கொடுத்து அவர் சொல்றதெல்லாம் செய்ய வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இந்த மாதிரி வேலையை அமெரிக்கா பண்ணிட்டு வருது. இதனால மற்ற நாடுகளுடைய இறையாண்மைய அமெரிக்கா நேரடியா தாக்குது அப்படின்னு சொல்லி கடுமையா சாடி இருக்கு ரஷ்யா. இது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்க அதிபரா இருக்கிற ட்ரம்ப் தான் சுதந்திர வர்த்தகம் சொல்லி உலக நாடுகளுக்கு பாடம் எடுத்தீங்க, ஆனா இப்ப உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி உங்க தேவைக்கு ஏத்த மாதிரி சட்ட விரோதமா மற்ற நாடுகள் மேல எல்லாம் வரி விதிக்கிறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு ரஷ்யா கேள்வி எழுப்பியிருக்கு. அமெரிக்கா இந்தியால மட்டும்தான் வரி விதிக்கிறாங்களா கேட்டா இல்ல, அது மற்ற நாடுகள் மேலையும் அமெரிக்கா வரி விதிக்கிறாங்க. அதுவும் சைனா, பிரேசில் போன்ற நாடுகள் மேல தொடர்ந்து வரி விதிப்பை அதிகரிச்சுட்டு வராரு ட்ரம்ப் அவர்கள். இதுல பிரேசில் மேல வரி விதிக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. அது அரசியல் காரணமா அங்க ஆட்சியை கவுக்கிறதுக்காகவும் ட்ரம்ப் அவர்கள் வரி விதிக்கிறாரு அப்படின்னு ஒரு கருத்தும் பரவலா பேசப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா பிரேசிலுடைய முன்னாள் அதிபர் ட்ரம்புக்கு நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொல்லப்படுது. விசாரணைக்காக கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்ற ஒரு தகவலும் பரவலா பேசப்பட்டுட்டு வருது. இந்த மாதிரி அமெரிக்க அதிபர் தொடர்ந்து மற்ற நாடுகள் மேல வரி விதிக்கிறாரு. அதை எதிர்த்து ரஷ்யாவுடைய ஆதரவோட பிரேசில், சைனா, இந்தியா எல்லாம் ஒன்னா சேர்ந்து அமெரிக்காவை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ரஷ்யா. அமெரிக்கா இப்படி மற்ற நாடுகள் மேல வரி விதிக்கிறதுனால வரலாற்றோட ஓட்டத்தை நிறுத்த முடியாது. அதனால ரஷ்யா, இந்தியா, பிரேசில் போன்ற நாடுகள் எல்லாம் ஒன்றிணைந்து அமெரிக்காவை எதிர்ப்போன்னு ரொம்ப உறுதியா ரஷ்யா தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதியில இருந்து ஐம்பது சதவீத வரி விதிப்பு அமலுக்கு வரும்னு அமெரிக்கா அறிவிச்சுட்டாங்க. இந்த நிலையில இந்தியா தரப்புல இருந்து பிரதமர் மோடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எந்த ஒரு காலத்திலயும் மத்திய அரசு விவசாயிகளுடைய நலன்ல சமரசம் செய்யாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு வெறும் ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம எண்ணெய் வாங்குறது மட்டும் பிரச்சனை கிடையாது. அவங்களுடைய வேளாண் பொருட்கள், பால் பொருட்கள் எல்லாம் இந்திய சந்தையில விற்கணும்ன்றதுதான் அவங்களோட எண்ணம். இதுக்கு மத்திய அரசு இது வரைக்கும் ஒப்புதல் கொடுக்கல. அதை ஒப்புதல் கொடுக்கறதுக்காக தான் அவங்க பொருளாதார ரீதியாவும் அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்குதான் பிரதமர் மோடி அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, நாங்க எங்களுடைய விவசாயிகளுக்கும் விவசாயம் சார்ந்து வர பொருட்களுக்கும் உங்களுக்கு நாங்க அனுமதி கொடுத்தோம் அப்படின்னா எங்களுடைய உள்ளூர் விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க. அதனால எங்க நாட்டு நலனுக்காக நாங்க அதை எப்பவுமே ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதனால என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பாதிக்கப்படும், அதாவது அரசியல் ரீதியாவும் எனக்கு ஏதாவது பாதிப்பு வரும் அப்படின்னா அதையும் நான் சமாளிக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்த அவர் எங்க சொல்லியிருக்காரு அப்படின்னா எம் எஸ் சுவாமிநாதனுடைய நூற்றாண்டு விழால சொல்லியிருக்காரு. சரி, அமெரிக்கா எந்த மாதிரியான பொருட்களை இந்தியாவுல இறக்குமதி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா ஆப்பிள், சோளம், பீன்ஸ், சோயா பீன்ஸ், பருத்தி இந்த மாதிரியான பொருட்களை அமெரிக்காவில இருந்து இந்திய சந்தைக்கு இறக்குமதி பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் இந்த ஒரு வர்த்தக போர் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில அமெரிக்க அதிபர் கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அது என்னன்னா, இந்தியா மட்டும் தான் ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குதா, சீனாவும் ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறாங்க, அதுவும் அதிகமான வர்த்தகம் ரஷ்யா கூட பண்றாங்க, அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இந்தியா மேல வரி விதிப்பு கொடுத்தது இது சீனாவுக்கான எச்சரிக்கையாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரு மற்ற நாடுகள் மேல ஒரு வரி விதிப்பு கொடுக்கும் போது அது எப்படி மற்ற நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கையா இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்படுது. சரி, இப்ப அமெரிக்கா ஐம்பது சதவீத வரியை கொடுத்துட்டாங்க, இதுல இந்தியாவுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படுமா அப்படின்னா நூறு மடங்கு அதிகமாவே பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே இந்தியாவோட பங்கு சந்தை குறைஞ்சிட்டு இருக்கிறதுனால பொருளாதார அழுத்தம் ரொம்பவே இந்தியாவுக்கு அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. இதனால நம்மளுக்கு எந்தெந்த பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா ஜவுளி, இறால், ரசாயனங்கள், தோல் உற்பத்தி செய்யற பொருட்கள், ஜெம் கற்கள், இது எல்லாமே இந்த ஒரு வரி விதிப்பால ரொம்ப கடுமையான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் இந்தியால அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாவே பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே இந்தியால தங்கத்தோட விலை ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. ஆனா இன்றைக்கு ரொம்பவே ஒரு மிகப்பெரிய உச்சத்துக்கு தங்கத்தோட விலை போயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஏன்னா இன்றைக்கு ஒரு சவரன் தங்க நகை எழுபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய்க்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு புது உச்சமாவே பாக்குறாங்க. இதே மாதிரி ஒரு தொடர்ந்து வரி விதிப்பு அதிகமாயிட்டு இருந்தா அது இந்தியாவுடைய பொருளாதாரத்தை ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால இன்றைக்கு பிரதமர் மோடி தலைமையில ஒரு அவசர அமைச்சர் கூட்டம் நடக்குது. அதுல எப்படி அமெரிக்காவை எதிர்கொள்றது போன்ற ஒரு முக்கியமான விவாதங்கள் எடுக்கப்படும், முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் இந்த வரி விதிப்பை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னும் இந்த கூட்டத்துல பேசி முடிவெடுக்கப்படும் சொல்லப்படுது. இதே நேரத்துல அமெரிக்கா தொடர்ந்து மற்ற நாடுகள் மேல வரி விதிப்பை கொடுக்கறதுனால உலக அரசியல்ல ஒரு புது அணி உருவாக்கத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஏற்கனவே பிரிக்ஸ் கூட்டணியில இருக்கிற எல்லா நாடுகளும் ரொம்ப உறுதியா அமெரிக்காவை எதிர்க்கணும்ன்றதுல இருக்காங்க. ஆனா அமெரிக்காவை எந்த அளவுக்கு எதிர்க்க முடியும் அப்படின்னா அது ரொம்பவே கஷ்டம்தான். அமெரிக்காவுடைய துணை இல்லாம பொருளாதாரத்துல வளர்ச்சி அடைய முடியாது. அதனால அதையும் கருத்துல கொண்டுதான் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பாங்க அப்படின்னு பேசப்படுது. இந்த நிலையில ஆகஸ்ட் இறுதியில ரஷ்ய அதிபர் புதின் இந்தியாவுக்கு வர இருக்கிறதாவும் தகவல் வருது. இது வரைக்கும் உலக நாடுகள் எல்லாம் ஒருவருக்கு ஒருவர் மாறி மாறி சண்டை போட்டுட்டு வந்தாங்க. இந்த நிலையில அமெரிக்கா ஒரு புது ரூட்டை எடுத்திருக்காங்க. நேரடியா ஆயுதத்தை கொண்டு தாக்காம பொருளாதார ரீதியா ஒரு நாட்டை தாக்கணும்ன்ற ஒரு முடிவோடையே ட்ரம்ப் செயல்பட்டுட்டு வராரு. ஆனா இவருடைய செயல்பாட்டு அமெரிக்கால இருக்கிற பல பேருக்கும் பிடிக்கலன்றதுதான் ஒரு உண்மையா பார்க்கப்படுது. ஏன்னா அமெரிக்கா வாழ் மக்களும் இந்தியா மேல வரி விதிப்புக்கு எதிரா போராடுறாங்க, அவங்களும் ட்ரம்ப்புக்கு எதிரா குரல் கொடுத்துட்டு வராங்க அப்படின்றதையும் பார்க்க முடியுது. மோடி தலைமையில அமைச்சரவை கூட்டத்துல என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றத அடுத்த பதிவுல பார்க்கலாம். நன்றி.